கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறோம்.
தகப்பன் தான் நேசிக்கிற புத்திரனை சிட்சிக்கிறது போல கர்த்தரும் எவனிடத்தில் அன்பு கூருகிறாரோ அவனை சிட்சிக்கிறார். நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம்.
உலக வழக்கத்தின்படி எந்த தகப்பனும் தன் மகன் தவறு செய்யும் பொழுது அவனை சிட்சிப்பது அல்லது அவனை சரி செய்வது, ஒழுங்குபடுத்துவது சரியே. ஏனென்றால் தகப்பன் தன் பிள்ளையை நேசிக்கிறான். ஆனால் கர்த்தராகிய ஆண்டவரோ, பரிசுத்த தேவனோ, அளவில்லா அன்பு கூறும் தம்முடைய கிருபையினாலே தம் பிள்ளைகளாகிய நம்மை சிட்சிக்கிறார். இதிலே தகப்பனுடைய நேசத்திற்கும் பரிசுத்த கடவுளாகிய தேவனுடைய அன்புக்கும் வித்தியாசம் உண்டு. நேசம் என்பது ஒரு வரையறைக்கு உட்பட்டது, ஒரு எதிர்பார்ப்போடு செயல்படும் அன்பாகும். ஆனால் தேவனுடைய அன்பு என்பது அளவில்லாதது, எல்லையில்லாதது மாத்திரமல்ல, எதையும் எதிர்பார்த்து அது செயல்படுவதே இல்லை. நாம் அறிந்தபடி தகப்பனுடைய மகனுக்கான பொறுப்பு ஒரு மனித வாழ்நாளுக்குரியதே அல்லாமல் அதற்கு அதிகமானது அல்ல. ஆனால் ஆண்டவராகிய தேவனோ முடிவில்லாத நித்திய நித்தியமான வாழ்விற்காக தாம் சிருஷ்டித்த ஒவ்வொரு மகனையும் மகளையும் அன்பு கூறுகிறார். ஆகவே அவர்களை சிட்சிக்கிறார். தமக்கு ஏற்ற பிள்ளையாக இந்த உலகத்திலே வாழத்தக்கதாக சிட்சிக்கிறார். யாருக்கும் கிடைக்கும் சிக்ஷை கிடையாதிருந்தால் அது பிள்ளை அல்ல, வேசி பிள்ளை என்று வேதம் கூறுகிறது. ஆகவே சிட்சிக்கும் தேவனை நாம் பற்றி கொண்ட மக்களாக, அவர் சிட்சிக்கும் சிக்ஷைக்கு தக்கதாக நாம் அவருக்கு பிரியமான பிள்ளைகளாக மாறி செயல்பட அவரே அருள் செய்கிறார். அருள் செய்யும் ஆண்டவரை, அன்பாய் நேசிக்கும் ஆண்டவரை, தமது குமாரனை நமக்காக பலியாக தந்த அன்பின் தேவனை உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றியோடு துதிப்போமா? கீழ்ப்படிந்து வாழ்வோமா? ஆண்டவர் தாமே கிருபை செய்வாராக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தாமே உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன்.